A R R sir உங்களோட காம்போ we always love.
கடல்ல வந்து ஒரு சாங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல ஏதோ ஒன்று வந்து மரணம் மாதிரி என்னை தொட்டு போற அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஒரு லைன் ஒன்று எழுதுனேன். ஏய் ஏன் ஏன் இவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள்லாம் உள்ள கொண்டு வராத, உங்க அப்பா எப்பவுமே இப்படி தான் கொண்டு வருவாரு, நான் வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு சொல்லுவேன். நிறைய பேர் ஏதாவது ஒரு படம் வந்துச்சுன்னா இந்த படம் தமிழ்ல வந்து madhan karky எழுத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் வந்து they'll be talking to the directors and to the actors. கண்டிப்பா ராஜமௌலி சார் தான் is reason.
Sir, உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜஸ் தெரியும்? Because உங்க
தமிழும் இங்கிலீஷும் ஓரளவுக்கு தெரியும். மற்ற லாங்குவேஜ் எல்லாம் அப்பப்போ அந்தந்த ஊருக்கு போகும்போது அந்த ஊர்ல இருக்கிறவங்க கூட பேசுறதுக்காகன்னு கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன். அர்ஜென்டினா, சவுத் அமெரிக்கா போகும்போது கொஞ்சம் ஸ்பானிஷ் படித்தேன்.
இன்ஜினியரிங்ல படிச்ச அந்த ஃப்ரேம் ஒர்க்கான விஷயங்கள் ஏதாவது இப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்களா?
இன்ஃபேக்ட் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் யூஸ் பண்றதை விட படிச்ச இன்ஜினியரிங்கை நீ தான் நிறைய அப்ளை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
உங்களுக்கு முதல் காதல்?
என் ஒய்ஃப் நந்தினி. ஸோ காலேஜில் தான் அவங்க மீட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் லவ் அவங்க தான்.
குறும்பா சாங் வந்து எனக்கு one of my favourite song.
அந்த பாட்டில் இருக்கிற every line is my experience, personal experience with my son. அப்பா வந்து எப்பவுமே யூஸ்வலி பாட்டு கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்ககிட்ட இருந்து ஒரு அப்ரிசியேஷன் வர்றதுன்னா அது பயங்கர அபூர்வமாக இருக்கும். டுவெல் தேர்ட்டின் இயர்ஸில் நாலு வாட்டி அஞ்சு வாட்டி நான் இந்த பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. வணக்கம், நான் உங்கள் madhan karky. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது talks of cinema.
உங்களோட ப்ராமினெண்ட்டாக சில மியூசிஷியன்ஸ் எல்லாம் இருக்காங்க, மியூசிக் கம்போஸ் மியூசிக் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. ஸோ ஏஆர் உங்களோட ஏஆர்ஆர் சார் உங்களோட combo we always love. And sir கூட ஒர்க் பண்ணும்போது sir has his own demands இருக்கும், இதெல்லாம் எங்களுக்கு வேணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு. Any one moment that if you can recollect and tell us sir.
I think கடல்னு நினைக்கிறேன். கடலில் வந்து ஒரு சாங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் ஏதோ ஒன்று வந்து மரணம் மாதிரி என்னை தொட்டு போற அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஒரு லைன் ஒன்று எழுதுனேன். ஏய் ஏன் ஏன் இவ்வளோ நெ நெகட்டிவான விஷயங்கள்லாம் உள்ளே கொண்டு வராத, உங்கள் அப்பா எப்பவுமே இப்படி தான் கொண்டு வருவார், நான் வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு சொல்லுவேன். அதை அவாய்ட் பண்ணிடு. எப்பவுமே சுச்சுவேஷன் நெகட்டிவாக இருந்துச்சுனாலே அதை பாசிட்டிவாக பண்ணு, பாசிட்டிவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு he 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 tell. So அப்போ சேஞ்ச் அப்படியே அப்படியே லைஃப் அப்படியே கீப் சேஞ்சிங் அண்ட் வேற போகலாம் அப்படின்னு சிரிச்சிட்டு இருப்போம். சிரிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருப்போம். அப்போ சொல்லுவார், ஏ வேணாம், உங்கள் அப்பா எழுதுற மாதிரி இருக்கு, வேணாம் உன்ன மாதிரி எழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். So I like the way he inspires, way he just looks at the world. அவரோட அந்த வேர்ல்டு பார்க்குற அந்த ஃபிலாசபி அவரோட மியூசிக்கில் அவரோட லிரிக்லையும் வரணும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட்ஸ். ஸோ அதை ரியலி லவ்.
பாகுபலிக்கு அப்புறமா வந்துட்டு உங்களோட நேம் சொல்கிறேன் எக்ஸ்பொனென்ஷியலாக உலகம் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சு, because it's universal film. Rajamouli சார்லேருந்து அது அவரோட அவரோட கிரியேஷனும் ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கிரியேஷனாக அது மாறி உலகம் ஃபுல்லாக ரீச் ஆச்சு. நான் வெளியூரில் மத் ட்ராவல் பண்ணும்போது டர்க்கியெல்லாம் டர்க்கி நான் ட்ராவல் பண்ணியிருக்கும் போது அங்கே இருக்கிறவங்க தமிழ், ஐ மீன் என்ன லாங்குவேஜ் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. But they were talking about Baahubali to. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு ஒரு இந்தியன் சினிமாவோட டெப்த் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஸோ சார் நிறைய இடத்துல உங்களை அப்ரிசியேட் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறமா உங்களுக்கு டாலிவுட்லேருந்து வந்த லவ்வை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ராஜமௌலி சாருக்கு தான் thank பண்ணோம். ஏன்னா நான் முதல் தடவை நான் போயிட்டு ஒர்க் பண்ண போனது ராஜமௌலி சார் கூட தான். தெலுங்கு படம் ஒன்று ஒர்க் பண்ணோன்னு நானி படத்துக்காக போனேன். அதில் அந்த பாட்டு எழுதுறதுக்கு போனேன். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப ஒன் ஆஃப் my favourite. இன்னைக்கு வரைக்கும் கூட அந்த வீசும் வெளிச்சத்திலே சாங் என்னால் மறக்க முடியாத ஒரு சாங். என்னோட கரியரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாங். அதில் இருக்கிற லைன்ஸ், மியூசிக், ராஜமௌலி சார் கூட இருந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே. அதுக்கு அப்புறம் அப்போவே வந்து டைலாக்ஸ் எழுதுவியான்னு சொல்லி கேட்டார். டைலாக்ஸ் தான் நான் எழுத ஆரம்பிச்சிருக்கேன், நான் அதுலேருந்து தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன். அடுத்த படத்துக்கு கூப்பிட்றேன் அப்படின்னாரு. பாகுபலிக்கு கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு எனக்கு ஃபஸ்ட்டு கதை எதுவுமே சொல்லலை. இது மாதிரி ஒரு ஒரு தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி நடக்கிற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் ஒன்று, அதை அதை பற்றி ஏதாவது சும்மா ரைட், ஏதாவது கொஞ்சம் லைன்ஸ் மாதிரி you just right. ஒரு ஒரு கோட்டை இருக்குது, அங்கே நிறையா ஆட்கள் இருக்காங்க, அவங்களுக்குள்ள நடக்கிற பாலிடிக்ஸ், அவங்களுக்குள்ள நடக்கிற அந்த திங்ஸ் தான் இந்த கதை ஆரம் கதை இருக்க போகுது. எதுவுமே கதையை எதுவுமே சொல்ல, ஜஸ்ட் ஜென்ரலாக ஒரு சொல்லிட்டு can you write some lines, I want to hear, எப்படி இருக்க போகுது, உன்னோட லாங்குவேஜ் எப்படி இருக்க போகுதுன்ட்டு பார்க்கணும் அப்படின்னு. நான் வந்து ஜஸ்ட் ரஃப்பாக ஒரு ஒரு இது எழுதினேன். வானை முட்டும் கோட்டைகளும் சேனைகளும் சம்திங், மண்ணும் பொண்ணும் அரியாசனம் எல்லாம் வந்து இது எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது அந்த பெண்களோட கண்களில் உதிக்கிற அந்த புன்னகையோ இல்லை கண்ணீரோ தான் இதை வந்து டிஃபைன் பண்ணுதுன்ற மாதிரி ஒரு சும்மா ஒரு ஒரு இது ஒன்று எழுதினேன். எழுதிட்டு அதை படித்து பார்த்துட்டு ஹி அப்படியே he loved it totally. அவரும் அப்படி படித்து காட்ட சொன்னார் அவங்க ஃபாதர் கிட்ட, விஜேந்திர பிரசாத் சார் கிட்ட. அவரும் படிச்சுட்டு அவருக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு. செட் லைக் இது இது கதையோட சாராம்சம் இதில் இருக்குது, இது மாதிரி நம்ம will just do அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சது. ஸோ அந்த பாகுபலி முடிஞ்ச உடனே அதில் அந்த லாங்குவேஜ் கிரியேட் பண்ணது. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு நல்ல ராஜமௌலி சாருக்கு தான் ரொம்ப thank பண்ணுவாங்க. ஃபேமிலி, என்டையர் ஃபேமிலிக்கு நிறைய பேருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க அவங்க. அங்கே எனக்கு டைரெக்டாகவும் இன்டெரக்டாகவும் நிறைய பேருக்கு அவங்க அவங்க மூலமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் கிடச்சிது. பாகுபலி யார் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டு நிறைய பேர் வந்து என்ன டைலாக்ஸ் எழுதுறதுக்காக இதுக்காகன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. It open ஒரு நல்ல ஒரு channel and lot of love. அங்கே இருக்கிற எப்போ நான் அங்கே போனாலும் இது பண்ணாலும் இப்போ கூட எது வந்துச்சுனாலும் நிறைய பேர் ஏதாவது ஒரு படம் வந்துச்சுன்னா இந்த படம் தமிழில் வந்து madhan karky எழுத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் வந்து they'll be talking to the directors and to the actors. So அவ்வளோ லவ் they given. அது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ராஜமௌலி சார் தான் is reason.
Sir, உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜஸ் தெரியும்? Because உங்க
தமிழும் இங்கிலீஷும் ஓரளவுக்கு தெரியும். மற்ற லாங்குவேஜ் எல்லாம் அப்பப்போ அந்தந்த ஊருக்கு போகும்போது அந்த ஊரில் இருக்கிறவங்க கூட பேசுறதுக்காகன்னு கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன். ஸோ அர்ஜென்டினா, சவுத் அமெரிக்கா போகும்போது கொஞ்சம் ஸ்பானிஷ் படித்தேன். ஸோ அங்கே போயிட்டு லோக்கலில் ஸ்பானிஷ் கம்யூனிகேட் பண்ணுற அளவுக்கு. அப்புறம் திருப்பி வந்துட்ட உடனே பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, மறந்துடுவேன். சைனீஸ் மேண்ட்ரின் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் படித்தேன் ப்ராப்பராக அஃபிஷியலாக. அப்புறம் அதை படிச்சுக்கிட்டு அங்கே ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டு இருந்த வரைக்கும் நல்லா பேசுவேன், எழுதுவேன், படிக்க முடியும். ஸோ எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பேன். அப்புறம் இங்கே வந்துட்டு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, சைனீ சைனீஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே கம்யூனிகேஷன் ட்ராப் ஆகிடுச்சு, அப்படியே மறந்துடுச்சு.
பாசா இந்தோனேஷியா இப்போ படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அப்பப்போ அப்பப்போ ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது அவங்க கூட ஃபோனில் பேசுறது, இது பண்ணுறதுன்ற மாதிரியான இது கொஞ்சம் அதை படிச்சுட்டு இருக்கேன். ஜாப்பனீஸ் கொஞ்சம் படித்தேன். அதே மாதிரி இன்னொரு ஒரு லாங்குவேஜ்னு ஒன்று படிச்சுட்டு இருந்தேன். ஸோ எல்லாமே அது மாதிரி அப்பப்போ இப்போ இதுக்கு க்ரீக் கொஞ்சம் அந்த படிக்கிறதுக்கு எல்லாம் ஜஸ்ட் கொஞ்சம் அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே போகும்போது அவங்க கூட பேசுறதுக்கு இது மாதிரி அங்கங்கே போகும்போது அந்த லாங்குவேஜை கொஞ்சம் கற்றுக்கிட்டு ஜஸ்ட் கெட் இன்சைட் அந்த கல்ச்சர் கொஞ்சம் அந்த ஊரில் போயிட்டு அவங்க கிட்ட சும்மா ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் நம்ம கேட்டோம்னா, அவங்க கிட்ட பேசும்போது அவங்க பேசுறதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்க கிட்ட ஆன்சர் பண்ணோம்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அந்த எல்லா எல்லா மொழியிலையும்.
Let's go back to the college days. So engineering முடிச்சுட்டு now you're here. So நீங்கள் அங்கே இன்ஜினியரிங்கில் படித்த அந்த ஃப்ரேம் ஒர்க்கான விஷயங்கள் ஏதாவது இப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களா?
ஓ, நிறையா. இன்ஜினியரிங் வந்து it's like basic alphabet ஒரு லாங்குவேஜ் படிக்கிற மாதிரி தான். அதை அந்த லாங்குவேஜை நீங்கள் எதுக்குனாலும் பயன்படுத்திக்கலாம். இன்ஜினியரிங்கும் அதே மாதிரி தான். இன்ஃபேக்ட் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் யூஸ் பண்ணுறதை விட படித்த இன்ஜினியரிங்கை நீ தான் நிறைய அப்ளை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ என்னோட சாங்ஸ் ஆகட்டும், என்னுடைய இப்போ நான் ப்ராஃபிட்டில் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எங்கள் சாஃப்ட்வேர் ப்ராஜெக்ட்ஸ் ஆகட்டும், நான் படித்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், படித்த ப்ரோக்ராமிங், படித்த concepts of computer science, graph தியரின்ட்டு ஒரு ஒரு பர்டிகுலர் ஃபீல்டு, அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றும் நான் என்னோட சாஃப்ட்வேருக்கு இதுக்கு இன்னும் பயன்படுத்திட்டு இருக்கேன். அது இல்லாமல் என்னுடைய லிரிக் ரைட்டிங்க்கும் நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் படித்த இன்ஜினியரிங்கில் இருக்கிற நிறைய கான்செப்ட்ஸை வந்து இன்ஜினியரிங் பாட்டு பண்ணும்போது எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும்னா, சிம்பிளாக காலேஜ் படிக்கும்போது நான் ப்ரோக்ராமிங் படிக்கும்போது எனக்கு அவங்க ஃபஸ்ட்டு கொடுக்குற ஒரு ஒன் ஆஃப் the programs, ஆரம்பத்தில் கொடுக்குற ப்ரோக்ராம்ஸ், அந்த லாங்குவேஜ், இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வேர்டு வந்து பேலண்ட்ரோமா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ ஒரு மேடம்னு ஒரு வேர்டு கொடுத்தா ரிவர்ஸ்லேயும் மேடம்னு வரும். ஸோ அது அது பேலண்ட்ரோமா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது சியில், சி ப்ளஸ் ப்ளஸ்ல, ஜாவால எந்த லாங்குவேஜ் சொல்லி கொடுத்தாலும் அதை பண்ண சொல்லுவாங்க. அது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நான் பாட்டு எழுத வரும்போது அது மாதிரி ஒரு பேலண்ட்ரோம்ஸ் வச்சு ஒரு பாட்டு பண்ணலாமா அப்படின்றதுக்கு ஐடியா கொண்டு வந்தது, லைக் அந்த அந்த மாதிரி அந்த ப்ரோக்ராமிங் பண்ணது. ஸோ இன்ஜினியரிங்கில் இருக்கிற நிறைய திங்ஸை என்னோட சாங்ஸில் யூஸ் பண்ணுவேன், என்னோட லைஃப்பில் யூஸ் பண்ணுவேன், குக்கிங்க்கு யூஸ் பண்ணுவேன், பெயிண்டிங்க்கு யூஸ் பண்ணுவேன். ஸோ ஒவ்வொரு இதுக்கும் எல்லா இடத்துலையும் it will be use.
நீங்கள் சொல்கிறது அந்த வினோதன்ற வினோதன் படத்தில் படத்தை ரைட்.
வினோதன்ற படத்தில் கரெக்ட், அந்த படத்துக்காக பண்ணது அந்த சாங்.
ஸோ இப்போ எங்களுக்கு நீங்கள் அர்த்தத்தெல்லாம் சொல்லியிருக்கீங்க, குக்கிங்கு, பெயிண்டிங், இதெல்லாமே. ஸோ இதெல்லாமே you do it.
Yeah,
So அதெல்லாம் நாங்கள் எங்கே பார்க்க முடியும் உங்கள் பெயிண்டிங்லாம்?
பெயிண்டிங்லாம் இங்கே இருக்குது, ஆஃபீஸில் மேலே இருக்கிறது, இங்கே இருக்கிறது.
ஓகே, ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணது தான்.
ஸோ ஆ நான் பண்ண பெயிண்டிங்ஸ்.
உங்களுக்கு முதல் காதல் எந்த ஒரு விஷயமா வேணா இருக்கலாம் சார்.
ம்
காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும், it can be ஒரு பைக்காக இருக்கலாம். பட் இந்த ஒரு விஷயம் மேலே எனக்கு mind was fully into it அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க?
ஒய்ஃப் நந்தினி. ஸோ காலேஜில் தான் அவங்கள மீட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் லவ் அவங்க தான். ஸோ அவங்ககிட்ட சொல்லலை, ஒரு அஞ்சு வருஷம் சொல்லலை. ஆனால் மைண்ட் ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக அவங்க அவங்கள ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அதுக்குள்ளேயே வந்து காலேஜ் காலேஜ் டைம் ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஸோ காலேஜ் டைமில் நந்தினி கண்டிப்பாக நான் சொல்லுவேன், பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு நிறைய விஷயங்களுக்கு நான் பண்ணதுக்கு. அது இல்லாமல் எனக்கு இன்னொரு லவ் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ். கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேலே இருந்த ஒரு திங், ப்ரோக்ராமிங் மேலே, அதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் என்னோட ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் எல்லாமே இந்த இந்த ஜோனில் தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஃபேசினேஷன்.
Just two things. நீங்கள் ஏன் அவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டீங்க? ஒரு ஃபைவ் இயர்ஸ் சொல்லாமல்?
<laughs> அப்போ சொல்லலை, அப்போ சொல்லணுன்ட்டு மேபி நிறைய தயக்கம் இருந்துச்சு, சொல்லலாமா வேணாமா அப்படின்ட்டு. அஞ்சு வருஷம் கழிச்சு சொன்னேன். ஸோ
ஸோ அதுக்கு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு அந்த இதுக்கு மேலே சொல்லணுக்காக காலேஜ் விட்டு போயிடுவாங்க.
<laughs> ஆமாம், ஏன்னா நான் அப்போ ஆஸ்திரேலியாவில் இருந்தேன். நான் ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டேன். ஸோ அவங்க வந்து டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு சே ஆன்லைனில் சேட் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் அப்போ அந்த சேட்டில் தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஃபைவ் இயர்ஸாக எனக்கு ஐ ஹேட் this feeling அப்படின்ட்டு. அவங்களும் வந்து she said she also had the mutual feeling. அதுக்கப்புறம் நான் அதை சொன்னதுக்கு அப்புறமா ஒரு ஒன் மந்த் ஒன்றா இருந்தோம். ஒரு ஒன் மந்த் மட்டும் ஒன்றா இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ், அவங்க யூஎஸ் போக வேண்டியிருந்துச்சு, நான் ஆஸ்திரேலியாவில். நிறைய திங்ஸ் அந்த லாங் டிஸ்டன்ஸில் we were not able to, அந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ அது நிறைய சண்டை போட்டுட்டு we just பிரிஞ்சிட்டோம். ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு பேசல. ஸோ அதுக்கப்புறம் ஃபைவ் இயர்ஸ்க்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணுறேன் அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் இங்கே வந்ததுக்கப்புறமா திருப்பி இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறமா ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா மேரேஜ் பற்றி பேச்சு வரும்போது நான் திருப்பி அவங்ககிட்ட இப்போ பேசலாம், இப்போ சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு திருப்பி அவங்ககிட்ட பேசினேன். ஸோ அப்புறம் we just start.
குறும்பா சாங் வந்து எனக்கு one of my favourite song. So நீங்கள் அது பென் பண்ணும்போது what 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 was in your head like? அது நீங்கள் என்ன ஒரு கான்செப்டைஸ் பண்ணி நீங்கள் எழுதுறீங்க?
என்னோட பையன்தான் அந்த பாட்டில் இருக்கிற every line is my experience, personal experience with my son. So அதில் ரெண்டு டிஃப்ரெண்ட் வேர்ஷன் இருக்குது. ஒரு அப்பாவோட வேர்ஷன் ஒன்று, அம்மாவோட வேர்ஷன் ஒன்று. எனக்கு ரெண்டு வேர்ஷனுமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஏன்னு தெரில, ஸ்லைட்டாக எனக்கு வந்து எனக்கு அம்மா வேர்ஷன் is எனக்கு இன்னும் favourite compared to the father version. ஒரு ஏன்னா ஒரு அம்மாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் நிறைய ஒரு அது அதுதான் பார்க்க முடிஞ்சது. எப் எப்படி தான் ஒரே ரிலேஷன்ஷிப் தான், பையன்ற ரிலேஷன்ஷிப் தான், ஆனால் அது ஒரு அம்மாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தும் ஒரு அப்பாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தும் பார்க்கும்போது எவ்வளவு வேறுபாடுகள் இருக்குது, சின்ன சின்ன மைன்யூட் வேரி டிஃப்ரென்சஸ் இருக்குது. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. பள்ளிக்குள் நீ புகும்போது வெற்றிடமாகும் நெஞ்சம், உன் பள்ளி விடுமுறை என்றால் அஞ்சும்னு ஒரு லைன் இருக்கும். ஸோ நீ பள்ளி உனக்கு இவ்வளோ நாள் வீட்லேயே இருக்கிற ஒரு பையன் திடீர்னு ஸ்கூல் ஆரம்பிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு ஒன்று அப்படியே ஒரு எம்டினஸ் ஒன்று அப்படியே வந்து it's just engulf, டக்குன்னு ஒரு எம்டினஸ் ஃபீலிங் ஒன்று டக்குன்னு ஒன்று வரும்.
ஆனால் அதே அவனுக்கே வந்து ஸ்கூலில் ஹாலிடே விடுறாங்க, ஐயோ வீட்டில் தான் இருக்க போறானா அப்படின்னு ஒன்று ஒரு பயம் வரும். ஸோ இந்த ஒரு மாடர்ன் பேரண்ட்டுக்கும் மாடர்ன் டே ஒரு சைல்டுக்கும் நடுவில் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கேப்சர் பண்ணணுன்றது தான் அந்த song. So I should thank Sakthi and Sakthi Soundararajan and Imman. ஏன்னா அவ்வளோ ஃப்ரீடம் they gave and அவங்களை அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க அவங்களோட சாங்ஸ் ஒர்க் பண்ணும்போது அவங்க எனக்கு ரொம்ப அவங்க காம்பினேஷனில் வந்து நிறைய சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எண்ணினிய தனிமையே, குறும்பா, அதே மாதிரி முன்னாள் காதலி, மிருதன் மிருதன் படத்தில் வர சாங்ஸ்.
ஸோ நம்ம லைஃப்பில் எல்லாருக்குமே ஒரு ரோல் மாடல், ஒரு we look up to somebody. So அவங்க வந்து நம்மளோட ஒர்க்கை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணும்போது we get a different high. இது கையில் ஆஸ்கரே இருக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஹை இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு மொமெண்ட் உங்கள் லைஃப்பில் நடந்தது எங்ககிட்ட சொல்லுங்க.
எனக்கு அப்பா கிட்ட இருந்து தான். அப்பா வந்து எப்பவுமே யூஸ்வலி பாட்டு கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்ககிட்ட இருந்து ஒரு அப்ரிசியேஷன் வர்றதுன்னா அது பயங்கர அபூர்வமாக இருக்கும். ஸோ என்னோட இந்த ஒரு டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸில் ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி என்ன இந்த பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி அவங்க அப்ரிஷியேட் பண்ணும்போதெல்லாம் it will be very meaningful and ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போ அதை நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க, அந்த சின்ன விஷயத்தை நோட்டீஸ் பண்ணி சொல்லியிருக்காங்கன்ட்டு. அது மாதிரி நிறைய பாட்டு, அஸ்கல் அஸ்கா பாட்டில் அந்த புல்லில் பூத்த பணினி வைரஸ் இல்லா கணினின்ற லைனை சொல்லி சொன்னார். அதே மாதிரி பூக்களை சற்று ஓய்வெடுங்கள் பாட்டில் அந்த ஐ என்றால் அழகு என்றால் ஐகடின் ஐ அவள் தானா, அந்த லைன்ஸை சொல்லிட்டு ரொம்ப அழகாக டிஃபைன் பண்ணியிருக்கேன் அந்த இடத்துல அப்படின்னு சொன்னார். ஸோ அது மாதிரி அப்பப்போ அவர் அந்த சாங்ஸை கேட்டுட்டு இது பண்ணி சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வணக்கம், நான் உங்கள் madhan karky. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது TalksOfCinema. நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்டர்வியூஸ், நிறைய ஃபிலிம் பற்றி நீங்கள் ஒரு படத்தை பார்க்கறதுக்கு பின்னாடி இருக்கிற ஆட்கள் எல்லாரோடைய நேர்காணல்கள், அவங்களோட மனசுக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு TalksOfCinema கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.